மழை பெய்ததற்கு பின்பு இந்த பெரு வெள்ளத்திலே தானாக தோன்றிய ஊற்று நிரம்ப தண்ணீர் வரதை நீங்கள் பார்க்கலாம். இதனுடைய ஆரம்பம் என்ன என்று சொன்னால், இந்த இடத்துல மண்ணை அரித்து விட்டு வருகிறது. இங்கிருந்து வருகிறது. இங்கிருந்து எதிலிருந்து வருகிறது என்று தெரியவில்லை. அந்த காலத்திலே இதே இடத்திலே ஒரு நதி ஓடியதாக சொல்கிறார்கள். 3 ஆறு சேருகின்ற இடம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த வேரினுடைய அடியிலிருந்து மற்றொரு இடத்திலிருந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. பெரிய மரத்தினுடைய வேரினுடைய அடியிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. அதுபோல் இங்கு இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் இது எல்லாமே இது வருகின்ற திசை வந்து அந்தர்முகியாக ஓடிய ஒரு மூன்றாவது நதியினுடைய திசையை ஒத்து இருக்கிறது. அதனால் இந்த ஆலயத்திற்கு மூணாறு கொண்ட முக்குடலிங்க தர்ம சாஸ்தா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தண்ணீர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறது. சகதியெல்லாம் எதுவும் இல்லாமல். கிட்டத்தட்ட 3 இடத்துலேருந்து தண்ணீர் வந்த வண்ணமாகவே இருக்குது. நிற்கல, வந்த வண்ணமாகவே இருக்குது. ஒன்று இந்த பக்கம், ஒன்று, இரண்டு, அப்புறம் இந்த பக்கம் ஒன்று. தண்ணீரினுடைய வரவு தெரிவதற்காக ஒரு சிறு இலையை இடுகிறேன்.
இதை வச்சிருந்தா
அதை விட ஒரு சின்ன இலையை விடும்.
எங்க படுத்து மீனாட்சி.